Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி கொஞ்சம் கட்டிங் ஒர்க் இருக்குது. அது நாளைக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு. அதனால் வந்து கொஞ்சம் கட் பண்ணி வச்சுட்டு ஒரு ஆறு ஏழு ப்ளவுஸ் பக்கமாக கட் பண்ணி வச்சுட்டு இந்த உங்களுக்கு கொஞ்சம் வந்து எப்படி எப்படி நம்ம வந்து டைலரிங்கில் success ஆகிறதுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து நான் உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய ஓன் இதுதான் நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நான் என்னென்ன மெத்தட் யூஸ் பண்ணுறேன், எந்த மாதிரி தைக்கிறேன் அப்படிங்கிறத மா அதை தான் வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டு பாருங்கள். எத்தனை பேத்துக்கு ஸ்டிச்சிங் பிடிக்கும்னு நான் தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு என்னோட தொழில் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். தொழில் பிடிக்கும் அப்படின்னா ஏன் பிடிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்ற தொழிலை கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு இந்த தொழில் எல்லா விதத்துலேயுமே ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஸ்டிச் பண்ணுறதுக்கு நம்ம வந்து எங்கேயுமே போய் அலைய தேவையில்லை. நம்மளை தேடி வந்து துணி கொடுத்துருவாங்க. அதுக்கான வருமானமும் நம்மளை தேடி வந்து வாங்கிக்குவாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயுமே நிறையா வந்து விஷயங்கள் இருக்குது. நமக்கு அதை வந்து நம்ம தான் வந்து பார்த்து கொண்டு போகணும். எப்படி சொல்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுலேயும் சரியாக துணி வாங்காத கஸ்டமர்ஸ், துணியை வாங்கிட்டு இழுக்கடிக்கிற கஸ்டமர்ஸு, அப்புறம் நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணாலும் குறை சொல்கிற கஸ்டமர்ஸு, அந்த மாதிரி வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் எல்லாமே வந்து இருக்க தான் செய்யும். அதையும் மேனேஜ் பண்ணி நம்ம வந்து கொண்டு போகணும். ஆரம்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா யாருக்குமே வந்து எடுத்தோடனே கஸ்டமர்ஸ் வந்து வந்துட மாட்டாங்க. அவங்களுக்கு ஒவ்வொரு கஸ்டமர்ஸுமே வந்து ஒரு போராட்டமாக தான் இருக்கும். புதுசாக வர ஒவ்வொரு கஸ்டமர்ஸ் பிடிக்கிறதுமே ஒரு போராட்டமாக தான் இருக்கும். எனக்குமே அந்த லெவலெல்லாம் தாண்டி தான் நான் வந்து இன்றைக்கி வந்திருக்கிறேன். இப்போ ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடம் நம்ம வந்து அடிக்கடி ஷிஃப்ட் ஆனாலுமே வந்து நமக்கு கஸ்டமர்ஸ் வந்து அதிகமாக இருக்க மாட்டாங்க. முதல்ல நமக்கு ஒரு நிலையான ஒரு இடம் வந்து வேணும். நீங்கள் வீட்டில் ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட ஓன் ஹவுஸாக இருந்தது அப்படின்னா அது உங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லாமல் இருக்கும். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து அடிக்கடி வீடு மாறிடுவீங்க அப்படின்னா ரெகுலராக ஒரு இடத்துல ஒரு டைலர் ஷாப் மாதிரி நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. அப்படி இருந்தது அப்படின்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் கஸ்டமர்ஸ் பிக்கப் பண்ணுறதுக்கு. ஏன்னா அந்த மாதிரி மிஸ்டேக்ஸுமே வந்து என்னோட இதில் இருந்தது. இதுக்கு முன்னாடி இருந்தது எல்லாமே வந்து கொஞ்சம் ரெண்ட்டுக்கு இருந்ததும் அப்படிங்கிறதுனால அப்பப்போ வந்து நாங்கள் வந்து வீடு வந்து மாறிக்கிட்டே தான் இருப்பேன். அங்கே போகும்போது ஒரு ரெண்டு மூணு கஸ்டமர்ஸ் புதுசாக வருவாங்க. திருப்பியும் வந்து கொஞ்ச நாள் ஆகி தெரியறதுக்குள்ளார திருப்பி வேறு இடத்துக்கு வந்து ஷிஃப்ட் பண்ணிடுறது. அதனால் வந்து எனக்கு கஸ்டமர்ஸ் அப்பப்போ கட் ஆகிட்டே வந்து இருப்பாங்க. அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஓன் ஹவுஸ் அப்படிங்கிறதுனால கஸ்டமர்ஸ் வந்து பிக்கப் பண்ணிக்க நம்ம வந்து ஒரே இடத்துல தான் இருக்கிறாங்கிறனால கொஞ்சம் வந்து கஸ்டமர்ஸ் வந்து பிக்கப் பண்ணினேன். வேறு ஊர் வேறு இடம் தெரியாத இடத்துலலாம் வந்து ஒவ்வொருத்தர்கிட்டையுமே போய் ஒரு சி சீட்டு மாதிரி நம்ம வந்து கொடுத்துட்டு இந்த பில் புக் வந்து அடிச்சிருக்கிறேன். அந்த பில் புக்கில் வந்து ஒரு ஸ்லிப் கொடுத்துட்டு, நீ நாங்கள் இங்கே தான் வந்து இப்போ புதுசாக வந்து குடி வந்திருக்கிறோம், நாங்கள் இங்கே ஸ்டிச் பண்ணிகிட்ருக்குறோம், உங்களுக்கு தேவைன்னா சொல்லுங்கள், நாங்களே வந்து வாங்கிட்டு நாங்களே கொண்டு வந்து கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி எல்லா டீட்டெயில்ஸுமே சொல்லி இன்ஃபார்ம் பண்ணி நாங்கள் வந்து அந்த கார்டு வந்து கொடுத்துட்டு வருவோம். அப்படி கொடுத்து தான் வந்து போகிற இடம் வர இடம் எல்லா இடத்துலையுமே வந்து எந்த ஒரு ஷாப்பாக இருந்தாலும் சரி, ஒரு டிஃபன் கடை, ஹோட்டல் கடை, அப்புறம் நெக்ஸ்ட் மளிகை கடை, இந்த காய் கடை, இந்த மாதிரி எல்லா கடைகளிலுமே வந்து கொடுத்து, ஸ்கூலில் பாப்பா தம்பி படிக்கிற மிஸ்ஸுக்கிட்ட இந்த மாதிரி எல்லாத்துக்கிட்டையுமே சொல்லி ஒவ்வொருத்தரும் வந்து அதுக்கப்புறமே வந்து சரி ஒரு பத்து தடவை சொன்னால் தான் வந்து ஒரு தடவையாவது கொடுத்து பார்க்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி கொடுத்ததுக்கு அப்புறமே தான் வந்து நம்ம அந்த கொடுக்கறத நம்ம கரெக்டாக வந்து பயன்படுத்திக்கணும், கரெக்டாக அவங்களுக்கு வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கணும். அப்போ தான் வந்து இன்னும் நாலு பேர்த்திட்ட அவங்க சொல்லுவாங்க, அவங்களும் வந்து ரெகுலராக நம்மக்கிட்ட வந்து ட்ரெஸ் கொடுப்பாங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். நம்மளோட டேலண்ட்டை எந்த இடத்துல காட்டணும் அப்படின்னா, புதுசாக நம்மக்கிட்ட கொடுக்குறாங்க இல்லைங்களா, அப்போ வந்து அவங்களுக்கு எந்த விதமான கரெக்ஷனும் இல்லாமல் எப்போ நம்ம ஸ்டிச் பண்ணாலுமே சரி எந்த விதமான கரெக்ஷனும் இல்லாமல் நல்ல ஒரு நீட்டான ஒரு ஃபினிஷ், நம்மளால் எவ்வளோ நல்லா பெஸ்ட்டாக வந்து கஸ்டமருக்கு ஸ்டிச் பண்ணி கொடுக்க முடியுமோ அவ்வளோ பெஸ்ட்டாக வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுக்கணும். அதுதான் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நான் வந்து கொஞ் வீட்டில் தான் வந்து ஸ்டிச் பண்ணிட்டு இருந்தேன். இந்த ஒன் மந்த்துக்கு முன்னாடி தான் வந்து சரி நம்ம வந்து வீட்லேயே தான் ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கோம், இதை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும், இன்னும் நிறையா கஸ்டமர்ஸ் வந்து பிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் நான் வந்து கொஞ்சம் கடை பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தேன். கடை பார்த்தும் வந்து இங்கே வச்சதுமே வந்து எனக்கு அவ்வளோ அளவுக்கு அது எதுவுமே செட் ஆகல. லாங்கில் வந்து பார்த்தாச்சு. லாங்கில் போயிட்டு வர்றதுக்கு அலைச்சலாகவும் இருந்தது, வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம பார்க்கறதுக்கும் வந்து சிரமமாக இருந்தது. அதனால் அந்த ஒன் மந்த்லேயே வந்து கடையும் கொஞ்சம் ஷிஃப்ட் பண்ணிட்டேன். வீட்டில் இருந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்குள்ளார ரெண்டு மூணு நிமிஷத்துக்குள்ளாரையே வந்து போகிற மாதிரி வந்து மெயின் ரோட்லேயே வந்து கடை பார்த்துட்டேன். ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஊரில் இருக்கிறவங்க நம்மக்கிட்ட தைக்கிறாங்க அப்படின்னாலும் புதுசாக வந்து நிறையா பேத்துக்கு வந்து தெரியாமலே இருக்குது ஸ்டிச் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது. ஏன்னா நம்ம வந்து அது தெரியும் அப்படின்னு நினச்சிருவோம். ஒருத்தவங்க தைச்சாங்க அப்படின்னா அப்படியே பக்கம் பக்கம் பக்கமாக சொல்லுவாங்க தெரியும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் வந்து அது அவ்வளோ அளவுக்கு ரீச் ஆகலை. அதுக்கப்புறம் இப்போ மெயின் ரோட்ல நான் வந்து வச்சதுக்கு அப்புறமேல் தான் வந்து இன்னும் நிறையா பேர் வந்து, அதாவது மெயினாக எனக்கு பஸ் ஸ்டாப்பிங்லேயே வந்து கிடச்சிருச்சு. நிறைய கேர்ள்ஸு லேடிஸு ஏறுறப்பையும் வரப்பையும் வந்து பார்த்துட்டே தான் போகிறாங்க, ரேட் டீட்டெயில்ஸ் கேட்டுட்டு போகிறாங்க. ஆல்ரெடி நம்ம இந்த ஊரில் வந்து கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு வருஷமாக ஸ்டிச் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதுனால சரி ஓகே அவங்க நல்லா தான் ஸ்டிச் பண்ணுவாங்க, நல்லா ஸ்டிச் பண்ணுவாங்க, நீங்கள் கொடுத்து பாருங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து ஓரளவுக்கு வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால நமக்கு கொஞ்சம் வந்து கஸ்டமர்ஸ் இன்னும் பிக்கப் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. நீங்கள் வந்து இந்த தொழில் செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வீட்டில் வேலை வருது அப்படின்னா ஓகே, சப்போஸ் வந்து உங்களுக்கு வீட்டில் வேலை வரல, நிறைய பேத்துக்கு தெரியப்படுத்த முடியல அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் கடை மாதிரி பார்த்துட்டு, அதாவது வீட்டு பக்கத்துலேயே வந்து கொஞ்சம் கடை மாதிரி பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னுமே ரொம்ப சௌரியமாக இருக்கும். உங்களோட வேலைகளையும் செஞ்சுக்கலாம், நிறைய கஸ்டமர்ஸும் வந்து பிக்கப் பண்ணலாம். அதுக்காக தான் எப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் செய்கிற வேலையை கொஞ்சம் பிடிச்சி செஞ்சீங்க அப்படின்னா அது ஒரு கலை உங்களுக்கு வந்து கஷ்டமாகவே வந்து தெரியவே தெரியாது. ரொம்ப ஒரு ஈஸியான ஒர்க்காக தான் இருக்கிற மாதிரி இருக்கும். எனக்கு இந்த கடை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சின்ன கடை தான். ஒரு டேபிள், ஒரு மிஷின், ஒரு ஓவர்லாக் போட்டு உள்ளார நிற்கிறதுக்கு மட்டும்தான் வந்து ஒரு ரெண்டு பேர் நிற்கிறதுக்கு மட்டும்தான் வந்து இடம் இருக்கும். போதும். ஆனால் இது போதும். இது ஏன்னா எனக்கு ரொம்ப சௌரியமாக இருக்குது. மெயின் ரோடு பக்கமாகவும் இருக்குது, நிறைய கஸ்டமர்ஸுக்கு தெரியுது. மீதி திங்ஸ் எல்லாமே நான் வந்து வீட்டில் தான் வச்சுருக்கேன். ஏன்னா வீடு ரொம்ப தூரம் எல்லாம் கிடையாது, பக்கத்தில் தான். அப்படிங்கிறதுனால ஏதாவது தேவைன்னாலோ இல்லை இன்னும் ரெண்டு மிஷின் இருக்குது, அதுவும் வந்து அங்கேயே தான் போட்டு வச்சுருக்குது. அது அந்த மாதிரி நான் வந்து அரேஞ்ச் பண்ணிக்கிட்டேன். இப்போ ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் நான் ஸ்டிச் பண்ணிட்டு இருந்ததுக்கும் இப்போ ஒவ்வொரு ஸ்டெப்பாக ஒவ்வொரு ஸ்டெப்பாக நான் வந்து இன்க்ரீஸ் ஆகி இந்த அளவுக்கு வந்து கொண்டு வந்திருக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமே நான் எப்படி எப்படியெல்லாம் ஸ்டிச் பண்ண ஸ்டிச் பண்ணேன் அப்படிங்கிறத வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஆரம்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ளவுஸ், ரெண்டு ப்ளவுஸ் அந்த மாதிரி தான் நானுமே வந்து ஸ்டிச் பண்ணிட்டு இருந்தேன். கொஞ்ச நாள் கழித்து எல்லா கஸ்டமர்ஸ் எல்லாமே கொடுக்க ஆரம்பிச்சதுக்கப்புறமேலு நான் வந்து அவங்கள்ட்ட டைம் வந்து எப்போ கிடைக்கும் அப்படின்னு கேட்டால் ஒரு டென் டேஸ் ஆகும் அப்படின்னு தான் நான் வந்து சொல்லுவேன். பத்து நாள் ஆகுமா அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. ஏன்னா வந்து நான் கொஞ்சம் ஸ்லோவாக தான் தைப்பேன், ஆல்ரெடி கொடுத்ததும் இருக்குது அப்படிங்கிறப்ப அந்த டைமிங் வந்து நான் வந்து வாங்கிக்குவேன். அப்படி இருக்கும்போது அது வந்து கஸ்டமர்ஸ்க்கு கொஞ்சம் இதாக இருக்கிற மாதிரி இருந்தது. உடனே கிடைக்காது, பத்து நாள் ஆகும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்கன்னு வந்து நினச்சாங்க. அதுக்கப்புறமே வந்து நம்ம இப்படியே இருந்தோம் அப்படின்னா வந்து வேலைக்கே ஆகாது. ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு ப்ளவுஸ் தைச்சா எப்படி மீதி இருக்கிறது எல்லாமே தைச்சு முடிக்கிறது? நம்ம இன்னும் கொஞ்சம் தைக்கிற ஸ்பீடை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும், இன்னும் கொஞ்சம் நேரம் வந்து நம்ம தையலில் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு வந்து கொஞ்சம் தோண ஆரம்பிச்சுது. அதனால வந்து நான் அது அது மிச்சம் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு சரியாக காசு தராத கஸ்டமர்ஸுக்கெல்லாம் நான் வந்து தைக்கிறதே கிடையாது. அது அப்புறம் ஏதாவது ஒரு ஃபால்ட்டு சொல்லிக்கிட்டே இருக்கிறவங்களுக்கும் வந்து தைக்கிறது கிடையாது. நான் வந்து எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி தான் தைக்கிறேன். உங்களுக்கு செட் ஆனால் தைச்சிக்கோங்க. ஒரு ஒரு வார்த்தை சொல்லிடுறது ஆரம்பத்திலேயே துணி கொடுக்கும்போது, உங்களுக்கு செட்டாக நான் ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி தரேன் பாருங்கள், உங்களுக்கு செட்டானால் கண்டினியூ பண்ணிக்கலாம், இல்லைன்னா இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் வந்து நான் சொல்லிடுறது. ஏன்னா அவங்களுக்கு செட் ஆகலை. இப்போ ஒரு நிறைய டாக்டர்ஸ் இருக்காங்க, எல்லா டாக்டர்ஸ்கிட்டையுமேவா நம்ம போய் பார்த்தா வந்து நமக்கு சரியாகுது? ஒரு சிலர்கிட்ட பார்த்தா தான் ஒரு சிலருக்கு சரியாகுது. அந்த மாதிரி தான்.
நம்மளோட கட்டிங் மெத்தட் எப்பயுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். அதனால் நம்மளை டென்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கிறவங்களோ இல்லை வந்து சரியாக காசு தராதவங்களோ, நம்ம கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணுறது எதுக்காக? நம்ம அந்த ஒரு அமௌண்ட்டுக்காக தான். அந்த அமௌண்ட்டே சரியாக வரல அப்படின்னா நமக்கு வந்து அந்த தைக்கிற ஆசை போயிடும். பாக்கி யாருக்குமே வந்து கொடுக்கறதே கிடையாது. இவ்வளோதான் அமௌண்ட்டு, இதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் துணியை வாங்கிக்கோங்க, இல்லைன்னா அப்புறம் கூட வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறது. நம்ம பேசுறதுக்கு தயங்கணும் அப்படின்னா நமக்கு வ நமக்கு தான் வந்து அது லாஸ் ஆகும். அது ஒரு தொழிலுக்கு வந்து அழகாக இருக்காது. இப்போ கொஞ்ச நாளைக்கு உங்களுக்கு அப்படி தான் இருக்கும். கொஞ்ச நாள் கழித்து அவங்க கடைக்கு போனால் அவங்க வந்து இது ஃபிக்ஸட் ரேட்டு இவ்வளோதான், நெக்ஸ்ட் வந்து லெஸ் பண்ணலாம் மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களே ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துடுவாங்க. துணி கொடுத்துட்டு தான் காசு வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி. அந்த மாதிரி நீங்கள் வந்து பழகிக்கோங்க. உங்களுக்கு நீங்கள் எப் உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து கஸ்டமர்ஸை வந்து வச்சுக்கோங்க. அப்புறம் டைமிங் வந்து நான் வந்து ரொம்ப அதிகமாக ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்தது தான் வந்து கம்மி பண்ண ஆரம்பித்தேன். முதல்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு பதினோரு மணி, பன்னெண்டு மணி, ஒரு மணி அந்த மாதிரி டைமுக்கு தைக்க ஆரம்பிப்பேன். அப்படி தைக்கிறப்ப என்னால் கொஞ்சம் தான் வந்து தைக்க முடியும். அதை அதனால் குயிக்காக வேலையெல்லாம் வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்து வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் கொஞ்சம் முடித்தோம் அப்படின்னா இந்த காலையில் டைமில் நமக்கு கொஞ்சம் எனர்ஜியாக இருக்கும். அதனால் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாகவும் இருக்கும். அந்த டைமிங்கில் நம்ம உட்காந்தோம் அப்படின்னா ஒரு பத்து மணிக்கெல்லாம் மிஷினில் உட்காந்துட்டோம் அப்படின்னா பதினொன்று, பன்னெண்டு, ஒன்று, ரெண்டு மணிக்கெல்லாம் ஒரு ரெண்டு மூணு ப்ளவுஸாக தைச்சிடலாம். திருப்பியும் கொஞ்ச நேரம் லஞ்சை முடிச்சுட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு திருப்பியும் வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா ஒரு ஈவினிங் ஒரு ஒரு ரெண்டு மூணு ப்ளவுஸாவது நம்ம வந்து ஸ்டிச் பண்ண முடியும். இந்த மாதிரி நம்ம பண்ணுறப்ப அசால்ட்டாக ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சாறு ப்ளவுஸாவது நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி வச்சிடலாம். ஒவ்வொரு ப்ளவுஸுமே தைக்கும் போதும் நான் வந்து ஒவ்வொரு டைமிங் வந்து செக் பண்ணிக்குவேன். எவ்வளோ நேரம் ஆகுது, எவ்வளோ நேரம் ஆகுது அப்படின்னு. அதே மாதிரி நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணப்போ டைமிங் செக் பண்ணப்போ சாதா ப்ளவுஸுக்கே எனக்கு வந்து ஒரு மணி நேரம் வந்து ஆச்சு. ஒரு மணி நேரத்துக்கும் மேலே ஆச்சு. லைனிங் ப்ளவுஸ்க்கு ரெண்டு மணி நேரம் பக்கமாக ஆச்சு. அந்த நேரத்தை எல்லாம் படிப்படியாக குறைச்சி என்னோட கவனத்தை எங்கேயுமே செதற விடாமல் ஒரு பொழுதுபோக்கு அப்படின்னா கூட எதையுமே நான் வந்து பார்க்காம நான் என் நான் உண்டு என் வேலையுண்டு அப்படின்னு அந்த வேலை மேலேயே முழு கவனத்தையும் வச்சு நான் அதை வந்து செய்ய ஆரம்பித்தேன். ஏன்னா அந்தளவுக்கு எனக்கு நிறையவே கை கொடுத்துருக்குது என்னோடய தொழிலே. எனக்கு காசு இல்லை அப்படிங்கிறப்பெல்லாம் எனக்கு நான் நினைக்கும் போது உடனே ஏதாவது ஆர்டர் வரும், இல்லைன்னா டெலிவரி ஆகும். இந்த மாதிரி எல்லா டைம்லேயுமே எனக்கு ஹெல்ப்பாக இருந்தது யாருமே கிடையாது. அந்த சொந்த பந்தம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. என்னோடய தொழில் மட்டும்தான். என்னோடய தொழில் என்றைக்குமே என்னை வந்து கைவிட்டதே வந்து கிடையாது. அதனால் அந்த தொழிலை நான் வந்து விரும்பி செய்கிறேன். எனக்கு காலையில் எழுந்தோடனே மிஷின் முகத்தில் தான் நான் வந்து முழிக் முழிக்கிறது. நைட்டு எனக்கு தூக்கம் வர வரையுமே நான் வந்து ஸ்டிச் பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன். கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்பேன், அப்புறம் கொஞ்ச நேரம் ஸ்டிச் பண்ணுவேன். கண்டினியூவாகவும் நான் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்டு இருக்க மாட்டேன். கொஞ்சம் ரெஸ்ட் ரிலாக்ஸ் ஆகி ரிலாக்ஸ் ஆகி நான் வந்து ஸ்டிச் பண்ணுறது அந்த மாதிரி தான் என்னோடய ஒர்க் வந்து போய்கிட்டே தான் இருக்கும்.
என்னால் எவ்வளோ பெஸ்ட்டாக வந்து கஸ்டமருக்கு ஸ்டிச் பண்ணி கொடுக்க முடியுமோ அவ்வளோ பெஸ்ட்டாக தான் நான் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்குறேன். நிறைய பேர்த்திட்ட இந்த மாதிரி சொல்லி சொல்லி நீங்கள் வந்து எடுத்து வச்சுட்டு கொடுங்க அப்படிங்கிறத இன்ஃபார்ம் பண்ணி அவங்க எடுத்து வச்சுட்டு ஃபோன் பண்ணாங்கன்னா எங்கள் வீட்டுக்காரர் தான் போய் வாங்கிட்டு வந்து டெலிவரியும் திருப்பி கொடுப்பாரு. ஏதாவது டவுட்டு, ஆல்ட்ரேஷன் இதெல்லாம் இருக்குன்னா கான்டாக்ட் நம்பர் வச்சு நம்ம வந்து பேசிக்கலாம். என்னென்ன மிஸ்டேக், இதில் என்ன கரெக்ஷன் இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே பேசிக்கலாம். எனக்கு எப்பயுமே வந்து சப்போர்ட்டாக இருக்கிறது எங்கள் வீட்டுக்கார் மட்டும்தான். நான் எது கேட்டாலுமே சரி சரி நான் பண்ணல பண்ணிடலாம் செஞ்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்லுவாங்க. ஒவ்வொரு வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அந்த சப்போர்ட்டே வந்து கிடைக்காது. அது ரொம்பவே ஒரு சிரமமான ஒரு விஷயமா இருக்கும். இப்போ நீ என்ன பண்ணுற, வீட்டில் இருக்கிற வேலையே போதும், அதுக்கு மேலே என்ன பண்ணிகிட்ருக்க, அந்த மாதிரி தான் வந்து சொல்லுவாங்க. நமக்குன்னு ஒரு தன்னம்பிக்கை தைரியம் வேணும் அப்படின்னா நம்ம கையில் ஒரு தொழிலோ வருமானமோ இருந்தால் மட்டும்தான் வந்து நமக்கு அது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு அந்த செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் அப்படிங்கிறது வரும். அதுக்காக தான் இது வந்து ஒரு என்னோட திறமையை நான் இன்னும் நிறைய பேத்துக்கு தெரியப்படுத்தணும், இன்னும் நிறைய கஸ்டமர்ஸ் பிடிக்கணும், அப் இதில் ஏதாவது நம்ம இன்னும் கொஞ்சம் பெரிய லெவலில் வரணும் அப்படிங்கிறது மட்டும்தான் என்னோட முழுக்க முழுக்க எய்மு. அதை நோக்கி தான் நான் வந்து போய்கிட்டே இருக்கேன். ஏதாவது ஒரு கோல் வச்சுக்கோங்க, அந்த கோலை வச்சுட்டு அதை நோக்கி நீங்கள் வந்து போய்கிட்டே இருங்க. எந்த ஒரு கோலுமே இல்லை அப்படின்னா வந்து நீங்கள் எதுக்கு அதை செய்யறீங்க அப்படிங்கிறத முதல்ல யோசிச்சு பாருங்க. டைலர்ஸும் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. இருந்தாலும் வந்து அவங்க ஏதோ வந்து ஒரு ஃபார்மாலிட்டிக்கு வரவங்களும் ஒரு சிலர் இருப்பாங்க. கடை திறந்துட்டு கடை க்ளோஸ் பண்ணுற மாதிரியும் இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறதுமே வந்து ரொம்பவும் தப்பு. அது அவங்களையும் சொல்ல முடியாது, அவங்க ஏதோ டைம் பாஸ்க்கு வர மாதிரியும் கூட இருக்கலாம். ஆனால் எந்த ஒரு நோக்கமும் இல்லாமல் ஒரு செயலை நம்ம வந்து செய்யறது தான் தப்பு. இது பார்த்தீங்க அப்படின்னா என்னோட ஓன் பிஸ்னஸ்ஸு. இதில் நான் ஐநூறுரூபா சம்பாரிச்சாலும் எனக்கு தான், ஆயிரம் ரூபாய் சம்பாரிச்சாலும் எதுக்கு எனக்கு தான். ஒருத்தங்கிட்ட போய் நான் வந்து வேலை செய்யணும் அப்படிங்கிறது கிடையாது. என்னோட சொந்த தொழில். மற்ற தொழில் எல்லாமே கவர் அதோட வந்து கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு இந்த தொழில் எவ்வளவோ பரவாயில்லை அப்படின்னு தான் தோணுது. வீட்டில் நீங்கள் இருந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு நிறைய லேடிஸ் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணுறது, ஏன் அடுத்த கட்டமாக குழந்தைங்கள்லாம் ஸ்கூல் போக ஆரம்பிச்சிட்டாங்க, இனி வீட்டில் நம்ம சும்மா தான் இருப்போம், எதையாவது கற்றுக்கணும் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் இன்னுமே வந்து யோசிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு சரியான ஒரு ப்ராப்பரான ஒரு அட்வைஸ் பண்ணுறதுக்கோ எந்த என்ன செய்யறது அப்படின்னு வந்து சொல்கிறதுக்கோ எதுக்குமே வந்து ஆள் இருக்க மாட்டாங்க. நானே இது வந்து எவ்வளோ நாளாக வந்து அதை பண்ணலாமா இதை பண்ணலாமா அப்படி பண்ணலாமா இப்படி பண்ணலாமா என்ன நம்ம அடுத்து இது என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி நிறையா யோசிச்சு அங்கே கடையை மாற்றி இங்கே கடையை மாற்றி இந்த மாதிரி ரெண்டு மூணு இது எல்லாமே பண்ணினதுக்கு அப்புறம் தான் எனக்கு ஒரு இடத்துல வந்து செட் ஆச்சு. கம்முன்னு நான் இந்த மாதிரி வச்சுக்கிட்டேன். எனக்கு ஓரளவுக்கு நல்லா இப்போ ஒரு கான்ஃபிடென்ட் இருக்குது.
இந்த இடத்துல இருந்து நம்ம இன்னும் நிறைய கஸ்டமர்ஸ் பிக்கப் பண்ண முடியும், நிறைய ஆர்டர்ஸ் நமக்கு வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. இன்றைக்கி இந்த வீடியோ உங்களோட ஷேர் பண்ணல எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.